saravanans here it's your unified teach let's go to the lesson 10th standard science unit 17 reproduction in plants and animals points to remember if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon for notification

such as Hydra, can regenerate if they are broken into pieces. They can also give out பர்த் which mature into new individuals. Hydra, போன்ற உயிரிகள் இழப்பு மீட்டல் முறையில் துண்டு துண்டாக வெட்டினாலும் புதிய உயிரிகளை உருவாக்கும் அவை முட்டுகளை உருவாக்கி அதன் மூலமும் புதிய உயிரினங்களை தோற்றுவிக்கின்றன த்ரீ ரீப்ரொடக்ஷன் இன் பிளவரிங் பிளான்ஸ் இன்வால்ஸ் டிரான்ஸ்பர் ஆஃப் போலன் கிரைன்ஸ் ஆந்தர் டு த ஸ்டிக்மா which is referred to அஸ் பாலினேஷன் திஸ் இஸ் followed பை fertilization. தாவரங்களில் நடைபெறும் பாலின பெருக்கத்தின் முதல் படிநிலையான மகரந்த சேர்க்கை என்பது மகரந்த தூளானது மகரந்த பையிலிருந்து சூழ்முடியை சென்றடைவதாகும் இதனை தொடர்ந்து கருவுறுதல் நடைபெறுகிறது செக்ஸுவல் ரீபடக்ஷன் இன்வால் ஆப் டூப் கேமர்ஸ் தட் இஸ் மேல் அண்ட் தீமேல் கேமேட்ஸ் டு ஃபார்ம் எ டிப்ளாய்ட் இண்டிவிஜுவல் தட் இஸ் சைகான் பால் இனப்பெருக்கம் என்பது இரண்டு ஒற்றை மய இன ஒன்றிணைந்து ஒரு இரட்டை மய உயிரினத்தை உருவாக்குவது அதாவது கருவுற்ற முட்டை சைகோட்டை உருவாக்குவது The formation of the sperm in male and the ovum in female He is called gametogenesis. It involves

The the cyclic events that take place in a a rhythmic manner during the reproductive period of a woman's life இன் called menstrual cycle. பெண்களின் வாழ்வில் இனப்பெருக்க காலத்தில் நிகழும் சுழற்சி முறையிலான கால ஒழுங்கு மாற்றமே மாதவிடாய் சுழற்சி எனப்படும் செவன் த ப்ராசஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட் ஆப் திளாஸ்டோசிஸ் த யூட்ரின் வால் தட் இஸ் என் சுவரில் பறித்து வைக்கப்படும் நிகழ்வு பறித்தல் எனப்படும் அசோசியேஷன் த டெவலப்பிங் எம்பரியோ அண்ட் மெட்டர்னல் டிசூஸ் தாய் சே இணைப்பு திசுவானது வளரும் கருவிற்கும் தாய்க்கும் இடையே தற்காலிக இணைப்பை ஏற்படுத்துகிறது நைன் the இஸ் த young ஒன் ஃப்ரம் த மதர்ஸ் யூட்ரஸ் தாயின் கருப்பையில் இருந்து சேயானது வெளிவரும் நிகழ்வு குழந்தை பிறப்பு எனப்படும் ஒன் of த பெஸ்ட் பெர்த் கண்ட்ரோல் பெஷஸ் The devices used for contraception are called contraceptive devices. குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்தும் ஒரு சிறந்த வழிமுறை ஆகும். கருத்தடைக்காக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் கருத்தடை சாதனங்கள் எனப்படும் This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.